ராஜா வயலுக்கு போற ஹெல்ப் அவனுக்கு அவன் வந்து போட்டு காய்க்குள்ள
அந்த பையன் வராங்க அங்கே எடு.
ஏய், பார்த்து வாங்கல, இழுத்துருவோம்.
ராஜாடா இல்ல பசங்க விடுறோம். ஏடா பசங்க சென்டர் சென்டர் கொண்டு போட்டுறியா?
அதுதான் நேற்றே போட்டு வச்சிட்டேன்.
தூக்கி தூக்கி விடாது, படி போகாது. தூக்கு தூக்கு.
சங்கிலியும் கொடையும் கொண்டாடலாம், நீச்சல் அடிச்சுக்கலாம். வெத்தலைக்கு ஓட்டு போடுங்க.
எல்லாம் உள்ள போயிடும்.
இது எத்த வருங்களா இன்னி? ஆ? இது எத்த வருங்களா?
வராது வராது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு ஃபுல்லாக
மருகா போகுதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு அடி நிறையணும். மருவா தான் போகுதுன்னு நினைச்சேன்.
தண்ணி இப்படி
வெள்ளமாக தண்ணியாக ஓடுது.
மருகா போகல.
ஓடுது.
கம்மால இருந்து தண்ணி பாதி தண்ணி இங்கிட்டான் போடுது.
இதான் என் வீடு. என் வீட்டுக்குள்ளே பூரா தண்ணி தான். நல்லா பாருங்க, உள்ள உங்களுக்கு காமிக்க.
தண்ணி கொட கொடமா பிடிச்சிருக்கிறாங்க. தண்ணியை கொட கொடமா பிடிச்சிக்காங்க.
இங்கே பாருங்க, என் வீடு ஃபுல்லாக தண்ணி தான். என் வீடு மண்சோறு தான், பார்த்துக்கோங்க. எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாளும் தாக்கு பிடிக்கும். கண்டிப்பாக வீடு இடிஞ்சிரும். மனசே கஷ்டமாக தான் இருக்குது. ஏதாவது பார்த்து ஏதாவது நிவாரணம் கொடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும்.
தம்பி அங்கே நூறு வேலி தட்டி விட்டுமா? இங்கே நம்மளுக்கு நம்மளுக்கு அப்படி கிட்டா போட்டோம். இங்கே அந்த இங்கிட்டு கெட்டு
இந்த கொள்ளு முள்ளு வேற இங்கே தூக்கி போட்டிருக்க.
சிலிண்டர் அடிக்கிறத காண. இங்க ஒரு வீடியோ பாரு, ஜாமுன் இருக்கா இந்த வெள்ளத்துலயே ஆடிட்டு கிடக்காங்களே.
இப்பதான் தெளிவாக இருக்குது.
பன்னெண்டாமா?
கூப்பிடா கூப்பிடா எதுக்கு கூப்பிடா?
நான் அப்பவே வந்துட்டேன் கூப்பிடுறதுக்கு.
நான் நடுஜாமத்தில் வர மாதிரி சொல்லிட்டோம்ல.
ஆமா, ரெண்டு மணிக்கு வந்துட்டேன், மூணு மணிக்கு.
ம்
ஆஹ் இல்லப்பா தண்ணி வரல வந்தா.
ம்
அப்படியா?
சாவுக்கு நடக்கு.
அது போக இழுத்துரும்.
கண்டிப்பாக இழுக்கும்.
பஞ்சாயத்து செயலாளரே மூடிட்டு நிக்காரு.
குமார் அங்க எப்படி ஏரியால தண்ணி இருக்கு தெரியலையா?
ஏரியா வீடு வீட்டு வீடு நல்லா மிதக்குது. வீட்டுக்குள்ள சட்டி பார்த்தோம். இந்த இவரு வீடெல்லாம் நுமுந்துட்டு. எங்க வீடு மேடு தானே எங்க வீடு?
காணு காணு.
அங்கே போகக்கூடாது, அது போச்சுன்னா கண்டிப்பா. என்ன இவரை எடுப்பீங்களா? என்ன டிரான்ஸ்ஃபார்மர் விழுந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது இல்லை, ஒன்றும் ஆகாது இல்லை.
இல்லை இல்லை போட மாட்டாங்க, லைன் போட மாட்டாங்க.
அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது இல்லை. என்ன
அந்த பைக் எடுக்காங்கல்ல,
என்ன என்ன எடுங்க, என்ன வண்டியில வரது எடுங்க. என்ன வண்டியில ஏறி உட்காருங்க.
வண்டி நகர்த்தி அங்க உள்ள விட்டு அங்க தண்ணி வராதுங்க. அது அதுக்கு மேல கிடக்கு. அது ரொம்ப நான் தான் விட்டு போனேன். தள்ளு, இது யார் வண்டி? அது நனைஞ்சு ஊருன்னு ஊருக்கு போச்சு. என்ன ஊருன்னு தான் ஊருக்கு போச்சு.
ஆமா ராஜா
யார் வண்டி போச்சு? நீயாச்சும் விட்டு சொல்லுவீங்களாண்ணா?
ஆ கையாஜி விடலாம்ல. குமார் சொல்லுங்கடா.
கேளுங்க.
அவள அல்றது முக்கியம் இல்ல. ஒரு ஐம்பது பத்து நூறு கொடுத்தாலும் பால் நாங்க பால் கொடுக்கலாம்.
ஏ என்ன அவன் வீடு இடிஞ்சிட்டு, வசந்தன வீடு இடிஞ்சிட்டா?
வீடு இடிஞ்சிச்சு.
ஏன்னா அவன் வீடு தான் என்ன. ஆ சரி, அதுக்கு முன்னாடி உன் வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருமா போய்.
அவன் வீடு இல்லை.
இந்த வர்றாரு உன் மச்சான். முன்னாடி ஆ உழுக்கடிச்சுக்கிட்டு இருக்கலாம். இங்கேயும் ஒருத்தன் வெது வெதுன்னு வருதான்.
ஆ
ஆயி இது அவரு அவரு எடுங்க. அஇஅதிமுக தலைவர், இப்போ பொதுச் செயலாளர்.
சொல்லுங்க. ஆ.
நாலு மணில இருந்து வெளியே தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல.
அதனால கொஞ்சம் பார்த்து கவர்மெண்ட் ஏதாவது பார்த்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போக முடியாத அளவுக்கு கூட தண்ணி இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஏறி இருக்கு. இருக்கிற எல்லா கடையிலுமே இங்க தண்ணி எல்லாம் ஏறி கடையில இருக்கிற எல்லா பொருளுமே நாசமா போயிருச்சு.
ஆமா ஆமா ஆமா
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆடு ஒன்பது ஆடுக்கு மேல பறி கொடுத்தாச்சு. இப்போ ஆடு கோழிகளை வச்சு வளர்க்குறவங்களும் இருக்காங்க, எல்லாமே பறி கொடுத்துட்டாங்க, தண்ணியில
எல்லாம் தண்ணியில போயிருச்சு.
ஆமா,
போயிருச்சு. இருக்கிற வீடெல்லாம் இடிஞ்சிருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம்.
ஏதாவது உங்களால முடிஞ்சது அரசாங்கம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நாங்க சொல்றோம்.
அவ்வளோ.
அரசாங்கமா பார்த்து இதனை
இது தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர், ஓட்டப்பிடாரம் தாலுகா புதியம்புத்தூர். ம்
மிகப்பெரிய பாதிப்பு. இன்னொரு பக்கம் நாங்கள் மக்கள்லாம் பாதிக்கப்படுது. வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் போனதெல்லாம் காணாம போச்சு. இப்போ எல்லாம் ஒன்றுமே செய்ய முடியல.
பல பல வீடுகளில் வெள்ளம் பூந்துட்டு வெள்ளம் பூந்துருக்கு.
மிகப்பெரிய பல வெள்ளம் வெள்ளத்தில் தண்ணிக்குள்ளே பூந்து நிற்கி ஒன்றும் அட விட மாட்டேங்க.
ஆ எங்க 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 கோயில்ல ப உள்ளேயே வெள்ளம் போயிட்டு எங்க கோயிலுக்குள்ள முங்கி போச்சு.
எங்களும் ஒன்றும் தெ என்னன்னு சொல்ல மாட்டேன் தெரியாம நிற்கும். ஆமாம், வளாகத்தில் கோயில் வளாகமெல்லாம் முங்கி போச்சு. வீடெல்லாம் தண்ணி.
வீடெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி, எல்லா பொருளும் போச்சு.
ஆமாம்,
நிவாரணம் கவர்மெண்ட் இது வரைக்கும் கவர்மெண்ட் அதிகாரி ஒருத்தர் வரல, ஏன்னா பார்க்கல.
பார்த்து செஞ்சால் நல்லா இருக்கும். ஆமாம், அது அதிகாரி ஒரு ஆளும் வந்து பார்க்கல இப்போ வரைக்கும்.
ஒரு
மக்களை பொதுமக்களை செஞ்சு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ நாங்கள
வந்து போகிறோம் வரோம். ஆமாம்,
பொருள் எல்லாம் அரிசி போயிட்டு
பல பல வீட்டுல இருந்து
இப்போ பொருளை பூரா அழிச்சு அரிச்சு போயிட்டு
ஆடு மாடுலாம் போயிட்டு
பொதுமக்களை நாங்க வெளியேறி அனுப்பியிருக்கோம்.
பொருள் எல்லாம் அழிச்சு போயிருக்கு. ஆடு மாடு கோழி எல்லாமே நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு.
ம்
எது வரோம் சொல்லிச்சு ஆகலாம்.
ஆ இப்போ சொல்லுங்க நம்ம.
ஒரு அஞ்சு ஆறு வீடு இடிஞ்சு போச்சு.
ஆமா, அப்படி சொல்லு.
ஆடு ஒரு ஐம்பது ஆடு அடிச்சிட்டு போயிட்டுங்க.
மண் வீடு மண் வீடுகள் நிறைய சேதம் அடைஞ்சு இடிஞ்சு போயிட்டு ஒரு ஆறு வீடுகள் இடிஞ்சிட்டு ஒரு ரெண்டு ஆடுகள் இறந்து விட்டது.
ஆடு கோழி எல்லாமே போயிடுச்சுங்க. மாமா ஐம்பது ஆடு
ம்
பல சேதங்கள் இந்த புதியமுத்தூர் நடுவுக்குறிச்சியில நடந்துகிட்டு இருக்கு.
மாமா.
வெள்ளப்பெருக்கு அதிகமா போய்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு ஒரு நிவாரண தொகை எதுவும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஓகே.
ஐயா வணக்கம்.
ம்
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் புதியம்புத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்டது, பஞ்சாயத்துக்கு உட்பட்டது.
ஆ ஆ
மழை வெள்ளம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கடைகள்ல முங்கிறது. குழந்தைகளுக்கு ஒரு பால் பாக்கெட் இல்லை, ஒரு அரிசி பருப்பு இல்லை, கரண்ட் இல்லை.
தண்ணிக்குள்ள தத்தளிக்காங்க நைட்டு நாலு மணில இருந்து.
ஆனால் ரொம்ப சங்கடமா இருக்கு.
பன்னெண்டு மணிக்கே கரண்ட் போயிருச்சு. பன்னெண்டு மணிக்கே
அதனால
பல வீடு பல வீட்டுக்குள்ள வெள்ளம்
கரண்ட் இல்ல. இருக்கிற தண்ணி
தண்ணீர் நீ போயிட்டு போவோம்.
போயிட்டு
அங்கேயே அவங்க அங்கேயே தே- தண்ணீரும் தேங்குற நிலையா இருக்கு, அவங்களும் தேங்குற மாதிரி இருக்கு.
கடை வாசல்லாம் வந்து ஏறிடுச்சு. கடையில இருக்கிற எல்லா பொருளும் நாசமா.
இருங்க, யாராவது ஒரு ஆள் பேசுங்க. ஆ
அதனால தயவு கூர்ந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கும்.
ஆமா,
கவர்மெண்ட் அங்க கொடுக்குற மாதிரி இங்க கொடுத்தா நல்லா இருக்கும்.
நிவாரண தொகை
நிவாரண தொகை. ஆ, சரி, பாசி பயிர் உளுந்துல ஒண்ணு போச்சு, வெள்ளாமே போச்சு,
ம்
விவசாயம் அழிஞ்சுதுயா.
எதுவுமே கரைக்காகாது. ஆமா, எல்லாம் வெள்ளாம ஒண்ணுமே கிடையாது.
ஆ பாசி பயிர் இப்ப ஆ
பயிர்கள்லாம் அழிஞ்சு போச்சு, நாசமா போச்சு.
ஆமா,
இதனால கவர்மெண்ட் எங்களுக்கு தக்க நிவாரணம் கொடுத்து இழப்பீடு கொடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பல வீடுகள் சேதம் அடைஞ்சிருக்கு,
ஆறு வீடு ஒரு பத்தாயிரம் கொடுத்துருங்க.
ஆமா.
இடிஞ்சிருக்கு.